கல்லுப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைத்தால் கண் திருஷ்டி விலகும். கோமியம் கலந்த நீரால் வீட்டை துடைத்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். பன்னீர் கலந்து தண்ணீரால் வீட்டை துடைத்தால் கல்வி வளம் சிறக்கும். சிறிது மஞ்சள் தூளை நீரில் கலந்து வீட்டை கழுவினால் நோய் அண்டாது. ஆடிப்பூரம் அன்று வளையல் வாங்குபவர்கள் இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள். பொதுவாகவே ஆடி மாதத்தில் வரும் இந்த பூரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் குழந்தை இல்லாதவர்கள், கல்யாணமாகாதவர்கள் என்று அனைவரும் இந்த வளையலை காணிக்கையாக வாங்கி கொடுத்தால் அடுத்த வருடம் ஆடி புறம்குள் குழந்தை செல்வம் மட்டும் கல்யாணம் நடக்கும் என்று ஒரு ஐதீகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பூரம் அன்று மற்றவர்கள் கொடுக்கும் வளையல்களை வாங்கி நாம் அணிந்து கொண்டாலும் கூடிய விரைவில் நமக்கு குழந்தை மட்டும் கல்யாண யோகம் கைகூடி வரும். அப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் சில தவறுகளை மட்டும் செய்துவிடக் கூடாது. என்று அம்மனுக்கு வளையல் வாங்குபவர்கள் சிவப்பு, மஞ்சள், பச்சை நிற வளையல்களை தான் வாங்கி கொடுக்க வேண்டும். கண்ணாடி வளையல்களை மட்டுமே வாங்கி கொடுக்க வேண்டும். ஜிகினா உள்ள வளையல்களை வாங்கி கொடுக்க கூடாது. வளையல்களை வாங்கும் போது கண்டிப்பாக அதனுடன் மஞ்சளை வாங்க வேண்டும். வளையல்கள் ஒற்றை எண்ணிக்கையில் தான் வாங்க வேண்டும். சம எண்ணிக்கையில் வாங்கவே கூடாது. அதேபோல் வெள்ளை மற்றும் கருப்பு நிற வளையல்களை வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வளையலை இடத்து கையால் தான் தேர்வு செய்ய வேண்டும். அதேபோல் கெட்ட எண்ணத்துடன் நமது வீட்டுக்குள் யாரும் வராமல் இருக்க நமது வீட்டுக்கு சில பேர் வந்து சென்றவுடன் பண கஷ்டம், உடல்நிலை கோளாறு போன்றவை ஏற்படும். இதற்கு தலைநிலை வாசல் படியில் இருக்கும் மிதியடியில் ஒரு சிறிய சதுர வடிவ படிகாரத்தை துணி அல்லது பேப்பரில் மடித்து வைக்க வேண்டும். நமது வீட்டுக்கு கெட்ட எண்ணத்துடன் வருபவர்கள் அந்த மிதியடியை மிதித்துவிட்டு தான் வீட்டுக்குள் வருவார்கள். அப்படி அவர்கள் அந்த மிதியடியில் கால் வைக்கும் போது அவர்களுடைய கெட்ட எண்ணத்தை படி. ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்யும் புண்ணிய நாள். தர்ப்பணம், சிரார்த்தம் கோயிலில் அல்லது ஆற்றங்கரையில் செய்யவும். ஏழைகளுக்கு அன்னதானம், காகங்களுக்கு உணவு வைக்கவும். வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு தீபம், மலர், பிடித்த உணவு படைத்து வணங்கவும். சவரம் செய்வது, முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது போன்றவை கூடாது. கோலம் போடக்கூடாது. முன்னோர்களின் ஆசிகளால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். தெரியாமல் கூட வீட்டில் இருக்கும் இந்த நான்கு பொருட்களை பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் ஐஸ்வர்யம் குறையும். முதலாவது, நாம் சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. இரண்டாவதாக, நம் வீட்டை தூய்மை செய்ய பயன்படுத்தும் துடைப்பம் மற்றும் முறத்தை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. மூன்றாம், மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் இருக்கும் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அரிசி, உப்பு, பால் போன்ற பொருட்களை தானமாக தரக்கூடாது. நான்காவது, எறும்பு தின்றால் கண்ணு நல்லா தெரியும் என்று கூறி கேட்டிருக்கீங்களா? தினமும் தானம் தருவது பண்டைய தமிழனின் வாழ்க்கை முறை. அந்த நெறியில் வந்த பழக்கமே தினமும் பச்சரிசி மாவில் வீட்டின் முன் கோலம் போடும் பழக்கம். கோலத்தில் உள்ள அரிசியை காக்கை, குருவி மற்றும் எறும்புகள் உண்டால் அதுவே தானமாகும். எறும்பு அதை தின்றால் நம் கண் பார்வை நன்கு தெரியும் என்பது இந்த நம்பிக்கை.
அமாவாசை மற்றும் திதி நாட்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். புள்ளி வைத்து நெலிக்கோலம் போடுதல் மூளை வளர்ச்சிக்கு உதவும் என அறிவியல் ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். அனைவராலும் இந்த நெலிக்கோலம் போட முடியாது. உங்களுக்கு நெலிக்கோலம் வருமா என்று கமெண்டில் சொல்லுங்க. வீட்டிற்குள் இந்த உயிரினங்கள் மட்டும் வரவே கூடாது. அப்படி வந்தால் துரதிர்ஷ்டம்தான். பாம்பு வந்தால் வருமானம் பாதிக்கும். வவ்வால் வந்தால் மன கஷ்டம் வரும். தவளை வந்தால் நோய் வரும். கரையான் வந்தால் பணம் கரையும். கருங்குளவி வந்தால் தீயவை நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குரங்கு வந்தால் எதிரிகள் பக்கத்தில் உள்ளனர் என்பதை உணர்த்தும். மூட்டை பூச்சி வந்தால் தரித்திரம் உண்டாகும். தேரை வந்தால் சண்டை சச்சரவு உண்டாகும். ஆமை, உடும்பு, உடும்பு போன்றவை வந்தால் தீராத கஷ்டம் வரும். தேள் பூரான் வந்தால் தீய சக்திகள் வீட்டில் உள்ளன என்று அர்த்தம். தேனி வந்தால் வீட்டிற்கு எதிர்மறை சக்தியை கொண்டு வரும். சிவப்பு எறும்பு வரிசையாக வந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். கருப்பு பட்டாம்பூச்சி வந்தால் ஆபத்து வரப்போகிறது என்று அர்த்தம். ஒரு டம்ளர் தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளுங்கள். இதனுடன் இரண்டு சிட்டிகை பச்சை கற்பூரம் மற்றும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கொண்டு எதுவும் செய்யாமல் அப்படியே அந்த டம்ளரை வடகிழக்கு மூலையில் வைத்து விடுங்கள். வாரம் ஒரு முறை அந்த டம்ளரில் உள்ள தண்ணீரை மண்ணில் ஊற்றிவிட்டு வியாழக்கிழமை இதேபோல் தண்ணீரை மாற்றி செய்து வாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் தீரும், மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி மாதத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாது தெரியுமா? திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. புது வீடு குடி புகுதல், வீடு இடமாற்றம் செய்வது, கிரக பிரவேசம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தில் பெண் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும்.
விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கிவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கிவிடாதே, தொடர்ந்து முயற்சி செய்.
கணவனுடைய ஆயுள் குறையாமல் இருக்க இப்படி செய்யுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் அன்பும் நெருக்கமும் எப்போதும் குறையாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் இறந்த உங்கள் முன்னோர்களின் படங்களையோ அல்லது கடவுள்களின் படங்களையோ உங்கள் படுக்கை அறையில் மாட்டி வைப்பதை தவிர்க்கவும். தம்பதியினர் எப்பொழுதும் அவர்களின் படுக்கையை அறையின் மத்தியில் போடுவதையே வழக்கமாக கொண்டுள்ளனர். எப்பொழுதும் படுக்கையை இரண்டு சுவர்களின் மீது படும்படி மட்டுமே போட வேண்டும். படுக்கையின் தலைப்பகுதியானது எப்பொழுதும் அறையின் தெற்கு புறம் பார்த்துதான் இருக்க வேண்டும். இது உங்கள் துணையின் மீதான நாட்டத்தை அதிகரிப்பதுடன் நல்ல தூக்கத்தையும் வழங்குகிறது.
திருமணம் என்பது நீங்கள் பெரும் விலை கொடுக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம். உங்களால் விட்டுக் கொடுக்க முடியாவிட்டால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். உங்களால் மன்னிக்க முடியாவிட்டால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். நீங்கள் விரும்பிய ஒன்றை பிறருக்காக தியாகம் செய்ய முடியாவிட்டால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். உங்களுடைய சுகம் மட்டும்தான் முக்கியம் என்று நீங்கள் கருதினால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். நீங்கள் உங்கள் இஷ்டப்படி மட்டும்தான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள்.
நீங்கள் யாரிடமும் கலந்தாலோசிக்காமல் கண்டபடி செலவழிப்பவராக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். நீங்கள் நினைத்தது மாத்திரம்தான் நடக்க வேண்டும் என்று எண்ணினால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். உங்கள் தவறுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்களாக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். உங்களுக்காக மாத்திரம் வாழ வேண்டும் என்ற சுயநலம் கொண்டவராக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். திருமணம் என்பது நம் குணாதிசயங்கள் சோதிக்கப்படும் ஒரு பாசறையாகும். திருமணம் என்பது நாம் நமக்காக மட்டும் வாழும் வாழ்க்கையல்ல, நம்மோடு கைகோர்த்து வருவோருக்காகவும் வாழ்வதாகும். திருமணம் என்பது பணிகளையும் அர்ப்பணிப்புகளையும் பரிமாறிக்கொள்வதாகும். தன் சுகத்தையும் தன் திருப்தியையும் மாத்திரம் பார்ப்பவர்கள் பயணத்தின் நடுவில் சோர்வடைந்து விடுவார்கள். திருமணம் என்பது ஒரு அழகான பந்தம்தான். ஆனால் யாரும் அது இலேசான பந்தம் என்று சொல்லவே
ஆடி வெள்ளிக்கிழமை மறந்தும் கூட இந்த பொருள்களை மட்டும் யாரும் வாங்கிவிடாதீர்கள். இந்த பொருள்களை வாங்குவதால் நம் வீட்டில் பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். முக்கியமா மருத்துவ செலவுகள், வீண் செலவுகள் என்று தொடர்ந்து கொண்டே போகும். அதனால இந்த ஆடி வெள்ளிக்கிழமை முடிந்தவரை இந்த பொருள்களை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று கட்டாயம் மின் சாதன பொருள்களை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். அதே போல் வாகனங்களுக்கு உள்ள பொருள்களையும் இந்த நாளில் வாங்கக்கூடாது. கடனாக பணம் வாங்கி அதில் எந்த ஒரு பொருள்களையும் வாங்கக்கூடாது. வீடுகளுக்கு தொழில் தொடங்கும் பொருள்களை இன்னைக்கு வாங்கி வரக்கூடாது. அரிசி, உப்பு, பருப்பு போன்ற பொருள்களை வீடுகளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அன்றி வாங்கக்கூடாது. இது வீட்டில் வறுமையை கொடுக்கும்.
வேஷம் போட்டுதான் வாழ வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கை வேண்டாம். நீ நீயாக இரு. வாழ்க்கை உன்னை தலை வணங்கி அழைத்து செல்லும். எப்போதும் உறுதியாக இரு, இறுதி வரை.
ஆடி முதல் நாள் மறந்தும் இந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆடி முதல் நாளில் நகை வாங்கலாமா? அசைவம் சமைக்கலாமா? வீடு பால் காய்ச்சலாமா? சொத்துக்கள் மட்டும் வாகனங்கள் வா
யார நேசிச்சாலும் உண்மையா நேசிங்க, பொய்யா மட்டும் நேசிக்காதீங்க. உங்க இதயம் போலதான் உங்களை நம்பி வந்த இதயமும்.
நீ உன்னுடைய திருமணம் குறித்து பயப்படாதே, அது நிச்சயமாக நடக்கும். ஓம் நம சிவாய என பதிவிட்டு செல். கூடிய விரைவில் திருமணம் நடக்கும்.
உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் வார்த்தைகளால் போராடுவதை விட மௌனமாய் கடந்து போவதே சிறந்தது.
திருமண தடை, வீடு வாங்க முடியாதவங்கள் செல்ல வேண்டிய கோவில் தெரியுமா? விஷ்ணு பகவான் வராக பெருமாளாக எழுந்தருளிய ஸ்தலம். காலவ முனிவர் தன் முன்னூற்றி அறுபது மகள்களை வராகமூர்த்திக்கு மணமுடிக்க வேண்டி கடும் தவம் இருந்தார். தவத்திற்கு மெச்சி வராகரும் தினமும் ஒரு பெண்ணாக அனைத்து பெண்களையும் மணந்ததால் நித்திய கல்யாண பெருமாள் என்றழைக்கப்பட்டார். கடைசியாக அனைத்து பெண்களையும் ஒன்று சேர்த்து அகிலவல்லி என்று ஒரே பெண்ணாக்கி கருவறைக்கு சென்று ஆதிவராகமூர்த்தியாக காட்சியளித்தார். இங்கு உற்சவரின் தாடையில் தாமாகவே தோன்றிய திருஷ்டி போட்டு உள்ளதால் இங்கு வழிபட கண் திருஷ்டி அகலும் என்கிறார்கள்.
திருமணத்தடை உள்ளவர்கள் இங்குள்ள கல்யாண தீர்த்தத்தில் நீராடி இரண்டு மாலைகளை வாங்கிச் சென்று பெருமாளுக்கு சமர்ப்பித்து அவற்றுள் ஒரு மாலையை பெற்று ஒன்பது முறை ஆலய வலம் வந்து கொடிமரத்தில் விழுந்து வணங்க வேண்டும். பின்னர் வீட்டிற்கு அம்மாலையுடன் வந்து தினமும் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வர வேண்டும். நான் உனக்கு தரும் இந்த காட்சி உன் வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. உன்னை ராஜாவை போல் மாற்றப் போகிறேன். உனக்கு ராஜயோகம் வந்துவிட்டது. அதற்கான அறிகுறிதான் இந்த காட்சி. ஆடி அமாவாசை அன்று காகத்திற்கு உணவு வைக்கும் போது இந்த தப்பை மட்டும் செய்யாதீர்கள். பொதுவாகவே ஆடி அமாவாசை அன்று நம் முன்னோர்களுக்கு நாம் உணவு வைப்பது ஒரு ஐதீகம். காக்கை என்பது சனி பகவானின் வாகனம். அப்படிப்படி காக்கைக்கு நாம் ஆடி அமாவாசை தினம் வந்து உணவு வைக்கும் போது மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். சில உணவுகளை எல்லாம் கண்டிப்பாக வைக்கவே கூடாது காக்கைக்கு. முதலில் முன்னோர்களுக்கு பூஜை செய்த பின் காக்கைக்கு தான் உணவு வைக்க வேண்டும். உணவை நாம் முதலில் சாப்பிட்ட கூடாது. அதே போல் எச்சில் சாதத்தை எல்லாம் காக்கைக்கு வைக்கக்கூடாது. எந்த உணவு வைத்தாலும் அதில் சிறிது அளவு எள்ளு கலந்து வைத்தால் மிகவும் நல்லது. உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் மட்டும் ஏழரை சனி இருந்தாலும் இதன் மூலம் அது சரியாகும். குளிக்காமல் காகத்திற்கு உணவு வைக்கவே கூடாது. ஆடி அமாவாசை அன்று குளித்து பூஜை செய்துவிட்டு தான் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். ஆடி முதல் நாள் மறந்தும் இந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆடி முதல் நாளில் நகை வாங்கலாமா? அசைவம் சமைக்கலாமா? வீடு பால் காய்ச்சலாமா? சொத்துக்கள் மட்டும் வாகனங்கள் வாங்கலாமா என்று எல்லாம். முதல் நாளில் வயல் சம்பந்தமான என்ன ஒரு பத்திரங்களை வாங்கக்கூடாது. கையெழுத்தும் போடக்கூடாது. அதேபோல் அசைவம் சமைக்கக்கூடாது. எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடாது. புதிதாய் வாங்கும் வாகனங்கள் மட்டும் சொத்துக்களை இந்த நாளில் சென்று பார்க்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இந்த நாளில் மருத்துவமனைக்கு சென்று செக்கப் செய்யக்கூடாது. பழைய இரும்பு பொருள்களை இந்த நாளில் வெளியில் தூக்கி போடக்கூடாது. குழந்தைகளுக்கு இந்த நாளில் ஜாதகம் பார்க்கக்கூடாது. வீட்டில் காலை மட்டும் மாலை தவறாமல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். குலதெய்வ வழிபாடுகளை இந்த நாளில் செய்தால் மிகவும் நல்லது.